வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து யார் பார்க்க போகிறோம்னா, அமெரிக்காவையே ஒரு ஆட்டங்கான வச்ச ஒரு தமிழர் பற்றி தான் பேச போகிறோம். கூகுள் என்ன விலை சொல்லுங்கள், நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்ன தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு IT engineer யார் அப்படின்னா ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களை தான் அவரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். என்ன கதை அப்படின்னா, சமீபத்தில் கூகுளின் விலையை பேசி அதுக்கு ஒரு 3 லட்சம் கோடி தர்றேன், என்னட்ட வித்துருங்க அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திய திரு ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள். இவர் யார், எப்படி வந்து கூகுளையே விலை பேசுகிற அளவுக்கான ஒரு வளர்ச்சி இவருக்கு ஏற்பட்டது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்ப்போம். சென்னையைச் சேர்ந்த ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள் சென்னை ஐஐடியில் பிடெக் பண்ணுறாப்புல, எம்டெக் இங்கே பண்ணுறாரு. மிகப்பெரிய ஒரு படிப்பாளி. அவர் வந்து மேற்படிப்புக்காக கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் போய் சேர்றாரு. அங்கே எம்டெக் படிக்கிறாப்புல, பிஹெச்டி பண்ணி இவர் யாரோட ஸ்டூடெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், பீட்டர் ஆபல் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தான் வந்து இந்த மிஷின் லேர்னிங்கில் வந்து ரொம்ப ஒரு ஜாம்பவானவர். அவருடைய ஸ்டூடெண்ட் தான் இந்த நம்ம அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள். ஸோ ஓகே, இவர் வந்து என்ன பண்ணுறாரு, தன்னுடைய கல்வி படிப்பெல்லாம் முடிச்சுட்டு அமெரிக்காவிலேயே வந்து ஒரு நிறுவனத்தை தொடங்குறாரு. 2022இல் பெர்ப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏஐ நிறுவனத்தை வந்து உருவாக்குறாரு. மிகப்பெரிய அளவில் வரவேற்பு வந்து கிடைக்குது. இவருடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1,20,000 கோடி அந்த அளவுக்கான மிகப்பெரிய ஒரு டேர்ன் ஓவர். ஆரம்பித்த குறுகிய காலத்திலேயே இவர் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த நிறுவனம் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. ஸோ இவரை வந்து பார்க்கக்கூடிய முக்கியமான ஆள்கள் எல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் திரு கமலஹாசன் அவர்கள் தனது வந்து ஒரு படத்தில் எப்படி ஏஐ டெக்னாலஜியை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் படித்தாப்புல. படித்து முடிச்சுட்டு நம்ம திரு அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களையும் வந்து இவர் பார்த்து பேசிட்டு வந்தார். நமது ஏஆர் ரஹ்மான் இவரோட சேர்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாப்புல. எப்படின்னா, மியூசிக்கலில் ஏஐ டெக்னாலஜியை பயன்படுத்தி எந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸ்டு மியூசிக்கை வந்து நம்ம கிரியேட் பண்ண முடியும் அப்படிங்கிறமான ஒரு அற்புதமான ஒரு முயற்சியில் திரு ஏஆர் ரஹ்மான் வந்து இவர் கூட சேர்ந்து ஈடுபட்டிருக்கிறதான ஒரு தகவல் இருக்குது. சரி, ரைட்டு. இந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் ஏஐ டெக்னாலஜியில் மிகப்பெரிய ஜாம்பவானாக திகழக்கூடிய இந்த அரவிந்த் சுப்பிரமணியன் அவர்கள் தான் கூகுள் நிறுவனத்தை விலை பேசினது. சரி, ஏன் வந்து சம்மந்தம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கூகுள் நிறுவனம், அதுவும் தமிழர் தான் வந்து சிஇஓ இருக்காப்புல, அந்த நிறுவனத்தை வந்து நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி பேசுகிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கூகுள் வந்து இரண்டு முக்கியமான பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டுகிட்டு இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ட்ரஸ்ட் கேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, எண்ணற்ற அமெரிக்கர்களை வந்து இந்த கூகுள் நிறுவனம் வந்து ஃபாலோ பண்ணுது, டேட்டாவை வந்து சேமிக்குது, இது போன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஏற்படுத்தி ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி அமெரிக்க பார்லிமெண்ட்டில், அதாவது அமெரிக்கன் காங்கிரஸ்ன்னு சொல்லுவாங்க, அதில் செனட்டர்ஸ் எல்லாம் கடுமையாக கொஸ்டின் பண்ணி இவரை தொலைச்சி எடுத்ததை பார்த்தோம். இவர் சிறப்பாக வந்து பதில் சொல்லி இந்த பிரச்சனைக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சார். ஸோ அந்த ஒரு கேஸ் வந்து கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா, கூகுள் வந்து உலக அளவில் ஒரு மோனோபோலியாக செயல்படுது. வேற எந்த ஒரு நிறுவனமும் கூகுளை மிஞ்சி இது வந்து வெளியாக முடியல, சக்ஸஸ் ஆக முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டை மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து கேஸை போட்டு என்ன பண்ணுறாங்க, கூகுள் வந்து தன்னுடைய இந்த ப்ராடக்டில் வந்து இவ்வளோ இது வந்து மோனோபோலியாக இருக்க முடியாது, அதனால நீங்கள் வந்து ஒரு சில ப்ராடக்டை வந்து நீங்கள் வித்தரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நம்ம ஆரம்பத்தில் யாஹூ அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆகிட்டு இருந்துச்சு. இந்த கூகுள் வந்த பிறகு யாஹூ வந்து மிகப்பெரிய ஒரு அடி. இப்போ அதிகமாக யாருமே யாஹூ யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு அதை வந்து கூகுளுக்கு அடிமையாயிட்டாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சர்ச் என்ஜினில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரர் அது மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருந்துச்சு. அதுவும் அந்த அளவுக்கு யாரும் யூஸ் பண்ணல. இது மாதிரி இன்னொன்று வந்து இந்த ஃபயர் பாக்ஸ் ஒன்று நம்ம யூஸ் பண்ணுவோம். அது இது வந்து எல்லா சர்ச் என்ஜின்ஸுமே வந்து இந்த கூகுளுக்கு முன்னாடி நிற்கலை. ஸோ இதை தான் வந்து அமெரிக்காவில் என்ன சொல்கிறாங்கன்னா, வேறு எந்த ஒரு நிறுவனமும் வந்து தன்னுடைய இது கூகுளுக்கு எதிராக நிற்க முடியல. காரணம் என்னன்னா, கூகுள் வந்து ஆண்ட்ராய்டு நிறுவனங்களோட ஒரு அக்ரிமெண்ட் போட்டு இந்த அவங்களுடைய பிரைமரி சர்ச் என்ஜின்ஸாக வந்து Google Chrome தான் இருக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா சாம்சங்கு எந்த ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனாக இருந்தாலும் அந்த சர்ச் என்ஜின் வந்து பிரைமரியாக இருக்கிறது கூகுள் சர்ச் என்ஜின் தான் இருக்கும். ஸோ இந்த காரணங்கள்லாம் காட்டி வந்து நீ வித்துரு அப்படிங்கிற மாதிரியான தீர்ப்பை கொடுத்துட்டாங்க. கூகுள் நிறுவனம் வந்து என்ன பண்ணுறாங்க, அதை வந்து எதிர்த்து மேல்முறையீடு இப்போ வந்து அந்த கேஸ் வந்து அமெரிக்க உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இந்த சமயத்தில் தான் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாசன் அவர்கள் இது மாதிரி சொல்கிறாப்புல, நீங்கள் விற்றீங்கன்னா நான் கூகுளை வந்து 3 லட்சம் கோடிக்கு நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, 3 லட்சம் கோடி யார் அந்த தமிழர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவருக்கு பின்னாடி வந்து அமேசான் நிறுவனம் இருக்குது. ஏன்னா இவர்களுடைய அந்த பெர்ஃபெக்டிசிட்டி நிறுவனத்தில் கிட்டத்தட்ட அமேசான் நிறுவனம் 120 மில்லியன் டாலரை வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. அமேசான் மட்டும் கிடையாது, இன்னும் ஏகப்பட்ட மிகப்பெரிய முதலாளிகள் வந்து இந்த இவருடைய நிறுவனத்துக்கு வந்து இன்வெஸ்டராக இருக்காங்க. ஸோ இவர் வந்து இது வந்து சும்மா காமெடிக்காக கேட்டிருப்பாரா அப்படின்னா அதெல்லாம் கிடையாது. அவருக்கு அந்த வாங்கக்கூடிய அளவுக்கான அந்த பேக்ரவுண்டு பொருளாதார வலு வந்து இருக்கிறதுனால தான் இவர் இது மாதிரியான ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காப்புல. இவர் வந்து இந்த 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 அறிவிப்பு கொடுத்தது மட்டும் கிடையாம இவருடைய நிறுவனம் வந்து மிகப்பெரிய அளவில் ஃபேமஸ் ஆயிருச்சு உலக அளவில். யார் இந்த அரவிந்த் ஸ்ரீனிவாசன், அவருடைய நிறுவனம் அந்த பெர்ப்ளெக்சிட்டி நிறுவனத்தோடைய பெயர், இது எல்லாமே மிகப்பெரிய அளவில் கூகுள்லேயே இன்னைக்கு நம்பர் 1 சர்ச்சில் வந்து அவருடைய நிறுவனத்தின் பெயர் வந்திருக்கு. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் அமெரிக்காவினுடைய உச்சநீதிமன்றத்தில் ஏதாவது கூகுளுக்கு எதிரான இந்த தீர்ப்பு வந்துச்சு அப்படின்னா, இந்த அவங்க ஏதாவது ஒரு ப்ராடக்ட் விற்கணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா இதை வந்து அரவிந்த் ஸ்ரீனிவாசன் வாங்குவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இந்தியர்களை யாருமே வந்து இந்த டெக் ஃபீல்டில் வேலைக்கு எடுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, டெக் ஃபீல்டில் வேலைக்கு எடுக்கிறது கிடையாது தம்பி, இந்த ஒட்டுமொத்த டெக் உலகமே இந்தியர்களோட கையில் தான் இருக்குது அப்படிங்கிறது அமெரிக்காவில் நிரூபணம் ஆகியிருக்கு. மக்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.